ஈசன் பகவானோட அருளா அருளா ஏக கையிலை போல வாழ்க வாழ்க.
அருளாலே ஆலே போலே வாழ வேண்டும். ஏ அருளாலே
அவர்கள் செய்யும் தொழில்கள் எல்லாம் விருத்தியாய் செழித்து வாங்கி வாழவே ஆள் போலே
விருத்தியாகிய வாழ வேண்டும். ஏதாண்டழைத்து
அருகது போல்வே
போல் வேர்கள் ஊன்றி
மூங்கி போலே பண்ணை பண்ணை முசியாமல் வாழ்க வாழ்க.
அன்னை சுத்தி வைத்து அமல் வாழ வேண்டும்.
அப்போ நாகக்கண்ணி ஓடி வந்து
வந்து
என் கணவன் நாகராஜ்
ராஜன்
என்னுடைய வார்த்தை கேளும், உங்க தேவி நாகக்கண்
ஏழு கண்ணியே
இது நாளை இதுவரை ஒரு பாவம் செய்யலி,
அறையோ செய்ய
ஆண்டியை அடித்தேன், அறக்கொடுமை செய்தேன்,
தேமா தோமா
வைத்தார்கள் அடைக்கல
கைகலத்தை
வயிறறிய செய்தேன்,
செய்திட்டாமோ
ஓட்ட நாளி மறக்காவோட் ஓட்டளந்த தோசவோன்
கல் கொண்டு சந்தானோ
பிச்சை என்று வந்தவர் மன்னானும் பின்னால் வர சொல்லல,
வேறையே சொல்லிட்டேனோ
அன்னம் என்று வந்தவர
வேறையே
அடுத்து வர சொல்லல, தாயில்லா பிள்ளைகள் ஓங்கி தலையில் அடித்ததுள்
திகழ உண்டோ
மாதா இல்ல மதலைகள்
கேள
மண்டையில கொட்டியதுள்
தேனோ
அம்மா இல்லா பிள்ளைகள் அடித்தேனோ தலையதில் ஒரு பாவம் செய்ததில்லை, ஒரு பாவம் செய்ததில்லை, ஆனால் ஒரு குழந்தை இல்லை மன்னா.
கேள அதிலே இல்லையே செய்ததில்லையா.
ஆவை அடித்தேனா நான் அந்தனரை ஏசினேனா மன்னா?
மன்னவா மன்னவா.
வைத்தார் அடைக்கலத்தை நான் வயிறறிய செய்தேனா?
ஆமா,
பிச்சைன்னு வந்தவங்களுக்கு நான் ஒருபோது இல்லைன்னே சொன்னது கிடையாது.
அதானே பிச்சைன்னு காட்டு வந்துட்டான்னு வச்சுக்கோ, அவனை வீட்டுக்குள்ள கூட்டு போய் தலைவாழ இலைய விரிச்சு அதான ஓரத்துல ஒரு கொஞ்சம் உப்பையும் வச்சு நல்ல முறையில சாப்பாடு கொடுப்பாங்க.
ஆமா ஆமா,
நான் பிச்சைன்னு கேட்டு வந்தாலும் யாருமே பின்னால் வர சொன்னது கிடையாது.
பச்சை தண்ணின்னு கேட்ட பசுவை மோர கறந்து கொடுத்தனே.
நீ தானே கொடுத்துருவா கொடுத்துருவா.
ஆமா
மாலை
எச்சி கைட்ட காக்கா விரட்ட மாட்டாரு.
அதான கேட்டேன் நீ.
பச்சை தண்ணின்னு கேட்டா பசுமாடு பால் கொடுப்பாரு.
ஆமா, பசுமாட்டு மோரு.
நம்ம ஜாயின்கார அண்ணாச்சி
வாரி வழங்கும் வள்ளல் யாரு?
ஆமா, ஆமா, கொடுத்து கொடுத்து கரமே தேஞ்சு போச்சு, ரேகையே இல்லை, அழிஞ்சு போச்சு.
அது யாருக்கு சொந்தம்? ஜாயிண்ட்காரர் தான்.
அப்படியா?
ஆமா.
அந்த அளவுக்குலாம் நீ கொடுக்க வேண்டாம்.
ஆ
தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும்.
ஆமையா, ஆமா, சரி.
அப்படி நாகராஜனும் நாகக்கண்ணி ரெண்டு பேரும் குழந்தை இல்லாம புலம்பும் போது நாகக்கண்ணி பசி என்று வந்தவருக்கு நான் இல்லை என்று ஒருபோதும் சொன்னது கிடையாது மன்னா.
ஆமா, புலம்பும் போது மன்னவா, ஆமா,
அப்படி இருக்கும் போது எந்த பாவமும் செய்ததில்லை நான்.
செய்ததில்லையே.
ஆன போதிலும் ஏந்தும் குழந்தை நாமளுக்கு இல்லையே மன்னா.
ஆ இல்லையே மன்னா.
அம்மா நாகக்கண்ணி, பிள்ளை இல்லைன்னு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு மட்டுமா வருத்தம் இருக்கு?
நாகக்கண்ணி, ஏன் வருத்தப்படுத? எனக்கும் மனசுக்குள்ள இருக்கு.
ஆனா பிறந்த ஆம்பளை எனக்கும் வருத்தம் இருக்கு.
ஆ நீ வெளியே சொல்லியிருந்த வாயை திறந்து.
நானும் மனுஷன் தானே, எனக்கும் மனசு இருக்கு இல்லையா?
ஆமா இருக்கு. நான் இந்த மனசுக்குள்ள இப்படி இடத்துக்குள்ள போட்டு நீத்திக்கிட்டு இருக்கேன். என்னத்த மனச குழந்தை இல்லையேன்னு நீத்திக்கிட்டு இருக்கேன் நெஞ்சுக்குள்ள வச்சு.
காப்படி சுண்ணாம்பு வாங்கி கொடு, கோயில் கொடைக்கு பட்டை அடிச்சுக்கிடலாம்.
அதான கேட்டேன்.
இல்ல பையன் நேற்று அவஞ்சிர போது
ஏற்கனவே அங்க அவிஞ்சு தானே இருக்கு.
யார் சொன்னா ரொம்ப பிரஷா இருக்கு.
கூட கொஞ்சம் அவிஞ்சு போக போகுது.
ஏப்பா ரொம்ப பிரஷா இருக்கான்.
ஆ
பிரஷா இருக்கா? பிரஷரா இருக்கா?
ஆ
பிரஷரும் இருக்கு, பிரஷாவும் இருக்கு.
ஆ சரி.
யாருக்கெல்லாம் பிரஷர் ஓவர் தான்.
வயசு அப்படி வயசு பத்தியா?
ஆ
சரி,
ஆகையினால் அம்மா நாகக்கண்ணி, நீ பொண்ணா பிறந்த பொம்பளை, கண்ணீரை வடிப்ப.
என்ன அதானே அதானே அழுது புலம்பி தீர்த்துருவ.
பக்கத்து வீட்டுக்காரி சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க விட மாட்ட.
அதானே யாக்கா எனக்கு புள்ள இல்ல, யாக்கா எனக்கு புள்ள இல்ல.
அக்கா எனக்கு பிள்ளை இல்லையே அப்படின்னு மூச்சுக்கு 300 தரம் சொல்லுவா.
அதானே கேட்டேன். மேல மேல வீட்டுக்காரி மேல மேல வீட்டுக்கு போய் அந்த மேல வீட்டு அண்ணன் போய் சொல்லுவேன், ஏ அண்ணன் எனக்கு புள்ள இல்ல, ஏ அண்ணன்
ஆ ஆ ஆ
ஏன் அண்ணங்கிட்ட போய் பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைங்க.
ஏ அண்ணன் முறை வேணும் பாத்துக்க.
சரி,
அதனால அவட்டையும் போய் ஒரு குழப்பம் புலம்பிடுவா பாத்துக்க. நான் ஆனா பிறந்த ஆம்பளை, உன்னைய மாதிரி நான் வீடு விடாம சொல்ல முடியுமா?
ஏ அம்மா, ஏ நாகக்கண்ணி, காலையில எழுந்தரிச்சு ஆனா பிறந்த ஆம்பளை ஒரு டீ கடைக்கு போனோம்னு வையி, போன இடத்துல 4 ஆம்பளைங்க இருப்பாங்க.
ஓ சரி, என்ன அதான் அந்த உடுக்கார மாதிரி ஒரு 4 பேர் இருப்பாங்க.
கவலையா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் கூட இருக்கவங்ககிட்ட தான் சொல்ல முடியும்.
ஆமா, அவங்ககிட்ட போய் எனக்கு புள்ள இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அவங்கிட்ட போய் நான் பிள்ளை இல்லைன்னு கண்ணீரை வடிச்சோம்னு வையி,
அதான் அன்னைக்கு நைட்டே நம்ம வீட்டுக்கு ஒட்டத்தனையில வந்து படுத்துக்கிடுவான்.
அங்க எதுக்கு வரேன்?
என்ன அப்படி கேட்டா ஒரு பாதுகாப்புக்கு தான்.
பாதுகாப்புக்கு.
அதான புள்ளெல்லாம் கவலையெல்லாம் மனுஷன் எதுவும் பண்ணிடக்கூடாத,
என்ன கவலை இல்லாம மாண்டா போறாரு?
ஏன் அந்த கவலையில அவர் எதுவும் செஞ்சிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த ஒட்டுத்திரையில வந்து காவலுக்கு படுத்திருப்பான்.
நானும் காவலுக்கு.
சரிதானே, உன்னைய மாதிரி வேலை இல்லாதவன் போய் இருப்பான்.
உடுக்கார மாதிரி உள்ள போட்டான்.
அது என்னைய மாதிரி உள்ள மட்டும் தான் போனோம்.
ஆ
உன்னைய மாதிரி வேலை வந்ததா
அப்போ ஆனா பிறந்த ஆம்பளை நான் சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
சரி, என்ன
ஏல நீ ஆம்பளையா?
என்ன இப்படி கட்டுப்பட்ட?
நீ ஆம்பளை
ஆம்பளையா இருந்தனா நீ என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன பண்ணணும்?
புள்ள இல்லைன்னு இப்படி வந்து புலம்பிக்கிட்டு இருக்கப்படாது.
பிறவி
உன் மனைவிக்கு அவளை முத தாரத்தை கல்யாணம் முடிச்ச, அவளுக்கு புள்ள இல்ல, அவளை டைவர்ஸ் பண்ணிடே.
சரி சரி, அவளை பண்ணிட்டு
ஐயா குழந்தையா இருக்கல்ல.
அவ தங்கச்சி ஒரு குழந்தையா இருக்கா பத்தியா, அவளை கூட்டிக்கிட்டு வா,
ஆமா ஒரு கருத்த புள்ள ஒண்ணு இருக்கு, அவளை கூட்டு வந்து என்ன செய்ய?
அவளை கல்யாணம் பண்ணிக்கிடலாம்.
இவாளுக்கே புள்ள இல்ல, அப்புறம் அவ தங்கச்சிக்கு எப்படி புள்ள இருக்கும்?
இல்ல அவளுக்கு
சரி, அப்போ அதுக்கு அடுத்ததை முடி.
அவளுக்கும் புள்ள இல்லைன்னா
அப்ப நீ முடிச்சுக்கிட்டே போ.
அவன் பெரியம்மா மாலை கட்டிக்கோ.
அவன் முடிக்கிறதுக்குள்ள அவன் இடுகாட்டுக்கு போயிட வேண்டியது,
அதானே காட்டேன். இப்படின்னு மாறி மாறி கல்யாணம் முடிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கேன், அண்ணா அண்ணான்னு கூடியதுக்கு ஒரு 10வது கல்யாணத்துல நம்ம உன்னை பட்டண பறவை கொண்டு போயிடலாம் பாத்துக்க.
ஆ ஆ
பரலோகத்துக்கு போயிடலாம், அதுல மாற்றமே கிடையாது.
ஆ
அதானே காட்டேன்.
அப்போ நாகக்கண்ணி,
என்ன
ஆ
ஆனா பிறந்த ஆம்பளை நான் வாய் விட்டு அழ முடியாது, சொன்னாலும் கேவலம்.
சரி, அதானே அள முடியுமா?
பெண்ணா பிறந்தவன் நீ அழுது தீர்த்துருவ.
அதான ஒரு வருஷத்துல 3 ட்ரிப்பு வெள்ளை அடிக்க பாத்துக்க,
ஆ
எதுக்கு?
எல்லாம் மூக்க சிந்தி சிந்திதான்.
சரி சரி, அப்படி மனைவி
சரி
அழுது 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 என் குடியே கெடுத்துட்டிய.
அப்படியா? ஆகையினால் அம்மா நாகக்கண்ணி, அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், அருங்கவலை உனக்கு வேண்டாம்.
என்ன வேண்டாம் வேண்டாம்.
ஆச்சி தேச்சி ஆறுதலை சொன்னாலும் நாகக்கண்ணிக்கு மனக்கவலை தீரவே இல்லை.
ஆமா, பொண்ணா பிறந்தாளுக்கு எந்த காலம் தான் மனக்கவலை?
அப்பந்தான் நாகராஜனை அழைத்து இன்னும் என்ன சொல்லுகிறாள் தெரியுமா?
என்ன?
சுவாமி, என் கனவா ராஜமன்னா, என் கனவா ராஜமன்னா, உங்கள் தேவி நாகக்கண்ணி இது நாளை இதுவரை நாகலோகம் தன்னதியில பிள்ளை இல்ல வாசலுக்கு பிச்சை கூட வாங்கம்மா, மதலை இல்ல வாசலுக்கு மாநிலத்தார் வரவேமா, குழந்தை இல்ல வாசலில, குழந்தை இல்ல வாசலில் மன்னா குடும்பத்தாரு வரவே மாட்டார்,
ரசமல்லா கண்ணியே அதில மாட்டாரு செலில போய் மாட்டாரு வாசலில வரவே மாட்டாரு. தகத் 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 போட் போட் போட்
மன்னா பிள்ளை இல்ல காரணத்தான் பூலோகத்து மக்கள் எல்லாம் மாலாண்டன் மாலாடி என்று, மாலாண்டன் மாலாடி என்று மனக்கோரவா பேசுதான், இருச நல்ல இருசி என்று எனத்தாரெல்லாம் பேசுவான், மதலை வந்து பிறப்பது போ
யதால் என்னாவோ எம்மாயே என்று சுவாறு என்று சுவாறு போ பெற பெற போ
மன்னா மலட்டு பட்டம் தீர்வது போ, மலட்டு பட்டம் தீர்வ.
தீர்வதப்போ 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 மக வேற பெற போ.
மன்னா குழந்தை வந்து பிறப்பதும் கொடுங்கவலை தீர்வதும் பிள்ளை வந்து பிறப்பதும் பெருங்கவலை தீர்வதும் நாகராஜன் இடமதி நாகக்கண்ணி ஓடி வந்து எங்குவாளம் புலம்புவாளா
பதபோ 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 இருபதபோ மதிய வந்தே வாழாய ஏ நகுவாளா
அவ ஈசனைய நோகுவான் அவ அலறுவாளம் புலம்புவான் ஆண்டவன நோகுவான் கண்ணீரும் கவலை கொள் கட்டழகி இருப்பா முத்து முத்தா கண்ணீர் முகங்கள் எல்லாம் வடிக்க ஆறாக கண்ணீர் ஆறாக கண்ணீர் அங்கமெல்லாம் வடிப்பான்.
வாழாயே வாழா வாண்டு ஆழ கண்ணீரையே எல்லாம் ஜோரையிட்டாள்.
அவ அழுதுமல்ல புலம்பும் போது புலம்பும்
அதே போலம்பும் போது
அழுதுமல்ல புலம்பும் போது புலம்பும்
போதே போலம்பும் போது
நாகராஜன் ஏது சொல்வான்?
நல்லதி அவள்
ஏடி அம்மா நாக கண்ணி
கல்லினாக கண்ணியே
நான் சொல்லுகின்ற வார்த்தை கேளு.
வார்த்தை கேளு.
ஏட்டியே நாக கண்ணி, கணவன் சொல்லுகிற ஒரு யோசனையை கேளு.
என்னங்க என்னங்க கேளு கேளு.
மன்னா, என் கவலையை தீர்க்க அப்படி உங்ககிட்ட என்ன வழி இருக்கு?
ஏய், அதான புருஷன் பேச்ச கேட்கணும்னு வச்சுக்கோ, புழுந்து செத்துருவேன்.
அமைய.
கவலையை தீர்க்க ஒரு கட்டிங் போட்டா சரியாயிரும்.
என்னண்ணா? ஆமா, கவலையை தீர்க்கணும்னா ஒரு கட்டையும் போடலாம், நல்லா இருக்கும்ல.
அது யாருக்கு?
யார் ஆம்பளைக்கு?
ஆனா பிறந்த ஆம்பளை உங்களுக்கு
பொண்ணா
கோவமா இருந்துச்சுன்னா குவார்டர் அடிச்சா நல்லா இருக்கும்.
அதான கேட்ட,
கவலையா இருந்தா கட்டிங் போட்டா நல்லா இருக்கும்.
அதான பொண்ணா.